தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வருகின்ற 8ஆம் தேதி தமிழகம் வர இருக்கிறார். டெல்லியிலிருந்து நேராக மதுரை விமான நிலையம் வந்தடைய அமித்ஷா அவர்கள் அங்கு கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கிறார். அது முடிந்த பின்பு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்திப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த முறை அமித்ஷா தமிழகம் வரும்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணியை உறுதி செய்துவிட்டு சென்றார். அமித்ஷா அவர்கள் ஒவ்வொரு முறை தமிழகம் வரும்பொழுதும் சில கட்சிகள் அவரோடு கூட்டணி இறுதி செய்துவிட்டு செல்கிறார். அந்த வகையிலே இம்முறை எந்த கட்சி அவருடன் கூட்டணி உறுதி செய்துவிட்டு செல்கிறார் என்ற எதிர்பார்ப்பு பல்வேறு அரசியல் கட்சிகள் மத்தியிலே எழுந்துள்ளது. குறிப்பாக இபிஎஸ், OPS மற்றும் பா.ம.க ஆகிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்காகத்தான் கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று திரும்பினார் என்பது அனைவருக்கும் தெரியும். அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்தாலே சில கட்சிகள் அவர் என்ன செய்துவிட்டு செல்கிறார் என்ற எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கிறார்கள்.